தென்னிலங்கையிலும் அந்த தோல்விக்கு முன்னர் சுமந்திரன் தொடர்பாக இருந்த அபிப்பிராயங்கள் நிச்சயமாக இப்பொழுது இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனெனில் சுமந்திரன் தொடர்பாக அப்படியான பார்வைகள் இருந்திருக்கும். என்றால் அவர்தான் சம்பந்தனுக்கு அடுத்த ஒரு தமிழ் தமிழ் மக்களை வழிநடத்துகின்ற ஒரு அல்லது செல்வாக்கு செலுத்துகின்ற ஒரு தலைவர். சொந்த கட்சிக்கான தே தலைவர் தெரிவின் பொழுது அவர் தோல்வியடைந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் அவர் தமிழரசு கட்சிக்கு தலைவராக வந்து எதையெல்லாம் செய்யலாம் என்று அவர் திட்டமிட்டிருந்தாரோ அவை அந்த நிகழ்ச்சி நிரல் குழப்பப்பட்டு விட்டது. அரசியல் தீர்வு ஒன்று ஒன்று கிடைக்காவிட்டால் அரசியலிருந்து விலகு வண்ணம் இருப்பதாக கூறிக்கொண்டிருந்த அவர் கடந்த பதினைந்து வருடங்களாக மேற்கொண்ட கோமாளி கூத்துக்களின் விளைவுதான் இப்பொழுது அந்த கோமாளி கூத்துக்களை சரி செய்வதற்காக முன்னர் ஓய்வு பெற வேண்டும் என்று சொன்ன சம்பந்தனை இப்பொழுது தன்னுடைய தேவைக்காக தன்னுடைய பிரச்சாரத்துக்காக அவர் பயன்படுத்திக் கொள்ளுகிறார். இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அதேபோல அந்த பெருந்தலைவரைத்தான் ஓய்வு பெற வேண்டும் என்றும் அவர் கூறினார். அப்படி ஓய்வு பெற வேண்டும் என்று கூறிய பெருந்தலைவர் இப்பொழுது இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக தனக்கு ஒரு பக்கத்துணை தேவைப்படுகின்றது என்ற அடிப்படையில் சம்பந்தன் நாடாளுமன்றம் செல்ல முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார். ஆகவே அவர் அவர் தன்னுடைய பதவியை பதவியிலிருந்து விலகுவதுதான் சரியானது, நியாயமானது என்ற கருத்தை கூறியவர் கடந்த காலத்தில்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
இலங்கையில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் யதீந்திரா அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட நெடுகாலமாக சிவில் சமூகத்தையும் சிவில் சமூக பிரதிநிதிகளோடும் இணைந்து பல முடிவுகளோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். சிவில் சமூகத்தினுடைய தேவை மக்களை பொறுத்தவரையில் முக்கியமானதொன்றாக ஆண்டாண்டு காலங்களாக உணரப்பட்டிருக்கின்றது, உணரப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் மக்கள் ஆணையை பெறாதவர்கள் மக்கள் தொடர்பில் எப்படி முடிவெடுக்க முடியும்? மக்கள் அவர்களுக்கு ஆணை வழங்கவில்லை, மக்கள் கட்சிகளுக்கே ஆணை வழங்கி இருக்கின்றார்கள். எனவே சிவில் சமூகங்கள் முடிவுகள் எடுப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்று யாழ்ப்பாணத்திலே ஓரிரு தினங்களுக்கு முன்னர் திரு சுமந்திரன் அவர்கள் பகிரங்க மேடையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கருத்து உங்களால் எப்படி பார்க்கப்படுகின்றது? நீங்கள் ஒரு சிவில் சமூக பிரதிநிதி என்பதையும் கடந்து ஒரு அரசியல் விமர்சகராகவும் அரசியல் ஆய்வாளராக பத்தி எழுத்தாளர்களாக பல பரிமாணங்களோடு இருக்கக்கூடிய ஒருவர், எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையில் அது அடிப்படையில் அது வந்து திருவாளர் சுமந்திரனுடைய அரசியல் புரிதலின் விளைவாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். அவருக்கு அந்த அவருடைய அரசியல் புரிதல் உள்ள குளறுபடிதான் அந்த மாதிரி கருத்துக்கள் வெளிவருவதற்கு காரணம் என்று நான் நினைக்கின்றேன். உண்மையில் இந்த இந்த கருத்து சொல்லப்பட்ட அந்த இடத்தை நீங்கள் பார்த்தீர்களானால் அது தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை எதிர்க்கின்ற ஒரு ஒரு எதிர்க்கின்ற எதிர்த்தல் என்ற அடிப்படையில் அவர் பேசுகின்ற பொழுதுதான் இந்த கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது அண்மை காலமாக தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை முன்கொண்டு செல்வதில் சிவில் சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து செயற்பட்டு வருகின்றன. இந்த சூழலில் அவ்வாறான அந்த செயற்பாட்டை எதிர்க்கின்ற ஒரு நோக்கத்திற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு பிரச்சார கூட்டத்தின் பொழுதுதான் அவர் இந்த கருத்தை தெரிவித்தார். இதற்கு முதல் அதே சுமந்திரன் சிவில் சமூக அமைப்புகளை சந்தித்து பல்வேறு சந்தர்ப்பங்களில் கலந்துரையாடி இருக்கின்றார். பல்வேறு அரசியல், அதாவது கடந்த பதினைந்து வருட காலமாக அவர் அரசியலில் இயங்கி வருகின்ற கடந்த பதினைந்து வருட காலமாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் சிவில் சமூக அமைப்புகளை சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். அப்பொழுதெல்லாம் சிவில் சமூகம் பெறுமதியற்றது, அந்த சிவில் சமூகத்துக்கு அரசியல் தொடர்பில் தீ தீர்மானங்களை எடுப்பதற்கு அல்லது அந்த தீர்மானங்களுக்காக செயற்படுவதற்கு உரிமை இல்லை என்று அவர் குறிப்பிடவில்லை. இப்பொழுது தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை சிவில் சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற ஒரு சூழலில் தான் அதை எதிர்க்கின்ற ஒரு ஒரு நோக்க நோக்கத்தில் ஒரு பிரதான விடயமாக சிவில் சமூகத்துக்கு அந்த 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 உரித்து கிடையாது, மக்கள் ஆணை பெற்ற அரசியல்வாதிகளுக்கு அது உண்டு என்று அவர் கூறுகிறார். இங்கே அடிப்படையான விடயம் என்னை பொறுத்தவரையில் அவருக்கு அரசியல் சம்பந்தமான இந்த விடயங்கள் விளங்கவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன். அரசியல் சமூகம், அதாவது பொலிட்டிக்கல் சொசைட்டி என்பது அரசியல்வாதிகளையும் அதே நேரம் அரசியல் தொடர்பாக சிந்திக்கின்ற ஒரு தேசமாக திறன் தேசமாக திரள வேண்டியதன் தேவையை வலியுறுத்துகின்ற பல்வேறு சிவில் சமூக குழுக்கள், தனிநபர்கள், புத்திஜீவிகள், மதம் சார்ந்த அவர்கள் யாராகவும் இருக்கலாம். இந்த நிலைப்பாட்டை முன்வைத்து செயற்படுகின்ற எல்லோரையும் சேர்த்துத்தான் ஒரு அரசியல் சமூகம் என்று நாங்கள் அழைக்கிறோம். பொலிட்டிக்கல் சொசைட்டி பொலிட்டிக்கல் சொசைட்டி தான் ஒரு தேசமாக திரட்சி பெற முடியும். அந்த அடிப்படையில் அரசியல்வாதிகள் அரசியலை சரியாக முன்னெடுக்காத சந்தர்ப்பத்தில், அரசியல்வாதிகள் காலப்பொருத்தம் கருதிய தீர்மானங்களை எடுக்க முடியாமல் தடுமாறுகின்ற சந்தர்ப்பங்களில் சிவில் சமூகம் தலையீடு செய்ய வேண்டிய, அதாவது ஒரு அரசியல் சமூகத்தின் அங்கம் என்ற வகையில் சிவில் சமூகம் த தலையிட வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அவ்வாறான தேவையை ஏற்படுத்தி இருப்பது இந்த அரசியல்வாதிகள். அதை சுமந்திரன் விளங்கிக் கொள்ளவில்லை என்றே நான் நம்புகிறேன். ஏனென்றால் காலப்பொருத்தம் கருதிய முடிவுகளை சரியான தருணங்களில் எடுக்க அரசியல் அரசியலுக்கு தலைமை தாங்குகின்றவர்கள் அந்த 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 த அந்த தகுதி நிலையை மறந்து அல்லது அந்த தீர்மானங்கள் எடுக்க வேண்டிய காலத்தில் அதை எடுக்காமல் தங்களுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கும் தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து செயற்படுகின்ற ஒரு சூழலில் அரசியல் தவறாக நகர்த்தப்படுகின்றது. இந்த அரசியலை சரி செய்ய வேண்டிய, செப்பனிட வேண்டிய தேவை இருக்கிறது என்ற அடிப்படையில் தான் சிவில் சமூக அமைப்புகள் தலையீடு செய்கின்றன. சிவில் சமூக அமைப்புகளுக்கு தலையீடு செய்கின்ற முழு உரித்தம் உண்டு. அதை கேள்விக்குள்ளாக்குவதற்கு எந்த அரசியல்வாதிக்கும் தகுதி கிடையாது என்பதுதான் நான் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ளும்.
ஜதேந்திர அவர்களே, இன்னும் ஒரு விடயம் இதில் உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. திரு சம்பந்தன் அவர்களை சர்வமத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் சந்தித்திருந்தார்கள், உரையாடியிருந்தார்கள். அவர் அதில் வெளிப்படையாக சில கருத்துக்களை கூறவில்லை. ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளை சந்தித்திருந்தார். அதன் பின்னர் திரு சம்பந்தன் அவர்கள் தன்னை அழைத்ததாகவும் பொது வேட்பாளர் விடயம் தேவையற்றது என்று திரு சுமந்திரனிடம் கூறியதாகவும் அதன் பின்னர் ஒரு ஊடக செய்திகளில் சில செய்திகள் வெளியாகியிருந்தன. இப்போது இருக்கக்கூடிய வினா, திரு சம்பந்தன் அவர்கள் இயங்க முடியாதிருக்கின்றார், அவருடைய முதுமை காரணமாக அவர் ஓய்வு பெற வேண்டும், அவரை விடுவிக்க வேண்டும், அவர் அரசியலிலே தொடர்ந்து பயணிக்க முடியாது என்று கூறிய திரு சுமந்திரன் அவர்கள் மீண்டும் திரு சம்பந்தன் அவர்களை ஒரு உயர்வான இடத்துக்கு கொண்டு செல்கின்றார். இதில் உளவியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் என்ன பரிணாமம் உங்களுக்கு தென்படுகின்றது?
இதில் அடிப்படையான விடயம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். அந்த தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை எதிர்த்தல் என்பதில் திருவாளர் சுமந்திரன் மிகவும் தீவிரமாக இருக்கின்றார். அதில் ஒரு அர்ப்பணிப்பு மிக்கவராக அவர் அண்மையில் அந்த நடத்திய கூட்டம் அதன் அதன் அதனுடைய வெளிப்பாடுதான். அதாவது இந்த தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டுக்கு எதிராக நாங்கள் பிரச்சாரங்களை செய்வோம், செய்ய வேண்டும், அதை தோற்கடிக்க வேண்டும். அப்படி தோற்கடிக்கின்ற பொழுதுதான் இந்த நிலைப்பாடு பிழையானது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட முடியும் என்று அவர் மிகவும் வெளிப்படையாகத்தான் பேசியிருக்கிறார். இந்த பின்னணியில் தான் அண்மை காலமாக அவர் அவரே அவரே சம்பந்தன் சம்பந்தன் நாடாளுமன்றம் செல்ல முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார். ஆகவே அவர் அவர் தன்னுடைய பதவியிலிருந்து விலகுவதுதான் சரியானது, நியாயமானது என்ற கருத்தை கூறியவர் கடந்த காலம். அவ்வாறான ஒருவர் இப்பொழுது சம்பந்தனை துணை கலைக்கின்றார். சம்பந்தரை இந்த விடயத்தில் தன்னோடு அவர் அவர் அதாவது எங்களுடைய பெரும் தலைவர், அப்படித்தான் அவர் சொற்பிரயோகங்களை பாவித்திருக்கிறார். பெருந்தலைவர் சம்பந்தன், அந்த பெருந்தலைவரைத்தான் ஓய்வு பெற வேண்டும் என்றும் அவர் கூறினார். அப்படி ஓய்வு பெற வேண்டும் என்று கூறிய பெருந்தலைவர் இப்பொழுது இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக தனக்கு ஒரு பக்கத்துணை தேவைப்படுகின்றது என்ற அடிப்படையில் சம்பந்தனை பயன்படுத்திக் கொள்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். அதேவேளை திருவாளர் சம்பந்தன் சம்பந்தன் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். கடந்த மூன்று வருட காலமாக அவர் ஒரு ஒரு ஆக்டிவ் பொலிட்டிக்ஸ், ஒரு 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 வினைத்திறன் மிக்க அரசியல் செயற்பாடுகளில் இப்பொழுது இல்லை. அவர் கொழும்பில் ஒரு ஓய்வு நிலை அரசியல்வாதி என்றுதான் அவரை சொல்லலாம். அந்த நிலையில் அவ்வப்போது சில அறிக்கைகள் ராஜதந்திரிகளை சந்திக்கின்ற பொழுது அவர் சொன்னதாக வெளிவருகின்ற ஊடக செய்திகள் மூலம்தான் சம்பந்தன் என்பவர் அரசியலில் இருக்கிறார் என்பதையே மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியும். அப்படியா அப்படிப்பட்ட ஒருவர் அண்மையில் இந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு பொருத்தமற்றது, அது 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 பயனற்றது என்ற கருத்துக்களை எல்லாம், அது ஒரு பைத்தியக்காரத்தனமானது என்ற கருத்தெல்லாம் அவர் சொன்னதாக செய்திகள் வெளிவருகின்றன. இந்த பின்னணியில் தான் அதை தன்னுடைய பிரச்சாரத்துக்கு, தன்னுடைய நிலைப்பாட்டுக்கு திருவாளர் சுமந்திரன் பயன்படுத்திக் கொள்கிறார். அவ்வளவுதான் விஷயம். அதாவது முன்னர் பொறுத்த முன்னர் ஓய்வு பெற வேண்டும் என்று சொன்ன சம்பந்தனை இப்பொழுது தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய பிரச்சாரத்துக்காக அவர் பயன்படுத்திக் கொள்ளுகிறார். இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அதேபோல திருவாளர் சம்பந்தனும் இந்த மா இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவர் அல்ல. அது என்றால் கடந்த காலங்களில் பொது வேட்பாளர் தொடர்பாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவரோடு பல பலரும் கலந்துரையாடி இருக்கின்றார்கள். கடந்த தேர்தலின் பொழுதும் அது கலந்துரையாடப்பட்டது, அதற்கு முன்னரும் பே பேசப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தில் சரத் பொன்சேகாவை ஆதரிக்கின்ற முடிவை தமிழ் தேசிய கூட்டமைப்பு எடுத்த பொழுதும் அப்பொழுது இந்த அளவுக்கு பேசுபொருளாக அது இருக்கவில்லை. ஆனால் ஒரு கருத்துருவாக்கம் என்ற அடிப்படையில் அந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அப்பொழுதெல்லாம் சம்பந்தன் அதை அதை கண்டுகொள்ளவில்லை, அது ஒரு பொருத்தமற்றது என்ற நிலைப்பாட்டை கொண்டிருந்தார். இப்பொழுதும் அவருடைய நிலைப்பாடு நிச்சயமாக அப்படித்தான் இருக்கும், அதில் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் இப்படி இவ்வாறான கருத்துக்கள் சொல்லுகின்ற அனைவரையும் தனக்கு பக்கபலமாக சுமந்திரன் இப்பொழுது அணி சேர்த்துக் கொண்டிருக்கிறார்.
ஆம், நீங்கள் கூறினீர்கள் சரத் பொன்சேகா தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். அந்த மேடையில் அவையும் உரையாடப்பட்டிருந்தன. அவர் அதனையும் குறிப்பிட்டிருந்தார். போர் முடிவடைந்து முடிவடைந்தவுடன் நடைபெற்ற இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தேர்தலில் எங்களுடைய மக்கள் மூன்று லட்சம் பேர் மூன்று லட்சம் பேருக்கு அண்மித்ததாக மூன்று லட்சம் பேருக்கு அண்மித்ததான முட்கம்பி வேலிகளுக்குள் அப்போது வா இருந்து வாக்களித்தார்கள். அதன் பின்னர் மூன்று மாதங்களின் பிறகு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு கிடைத்த வாக்கை போல் அந்த இணையான வாக்கு யாருக்கும் பெறவில்லை. ஆனால் நாங்கள் ஆதரித்த சரத் பொன்சேகா அந்த காலப்பகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். அடுத்த தடவையாக நாங்கள் அதே நிலைப்பாட்டோடு மைத்ரிபால சிறிசேனவை ஆதரித்தோம். அவரும் வெற்றி பெற்றிருந்தார். அவர் ஆதரித்து வெற்றி பெற்றதன் வெளிப்பாடாக நிலங்களை மீட்டோம், பல விடயங்களை செய்தோம். தென்னிலங்கை வேட்பாளர்கள், அந்த பொது வேட்பாளர் என்பது அவருடைய பாணியில் சொல்வதானால் அவர் மிக மிக இன்னும் ஒரு சொல்லாடலை பயன்படுத்தி இருக்கின்றார். தமிழ் பொது வேட்பாளர் விடயத்துக்கு எதிராக மக்கள் மத்தியில் நாங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஏனெனில் இந்த விடயம் கோமாளி கூத்து. மிகவும் அதில் அறுபதுக்கும் மேற்பட்ட சிவில் சமூக அமைப்புகள் இருக்கின்றார்கள். கோமாளி கூத்து என்கின்றார். அது மட்டுமல்ல, ஒன்றுக்கும் உதவாத பிஷப் பரீட்சை என்கின்றார். அவர் வா பயன்படுத்திய சொற்பிரயோகங்கள் அத்தனையும் அதாவது அதி உச்சமாக பயன்படுத்தி இருக்கின்றார் அந்த சொல்லாடல்களை. இவை தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
உண்மையில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை நீங்கள் ஒரு ஒரு அதாவது சுமந்திரன் இந்த விடயத்தை எதிர்ப்பதை இரண்டு அடிப்படையில் பார்க்கலாம். ஒன்று, அவர் உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த விடயம், அவருடைய சொந்த கட்சியில் கடந்த அதாவது சொந்த கட்சிக்கான தலைவர் தெரிவின் பொழுது அவர் தோல்வியடைந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் அவர் தமிழரசு கட்சிக்கு தலைவராக வந்து எதையெல்லாம் செய்யலாம் என்று அவர் திட்டமிட்டிருந்தாரோ அவை அந்த நிகழ்ச்சி நிரல் குழப்பப்பட்டு விட்டது அந்த தோல்வியின் காரணமாக. அதே நேரம் தென்னிலங்கையிலும் அந்த தோல்விக்கு முன்னர் சுமந்திரன் தொடர்பாக இருந்த அபிப்பிராயங்கள் நிச்சயமாக இப்பொழுது இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனெனில் அவர் சொந்த கட்சியிலேயே தோல்வியடைந்த ஒருவர் குறித்து பெரிதான அபிப்பிராயங்கள் தென்னிலங்கை அரசியல்வாதிகளுக்கு இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனெனில் தென்னிலங்கை அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் தங்களுடைய நிகழ்ச்சி நிலை அல்லது த இலங்கை தீவில் தாங்கள் முன்னெடுக்கின்ற விடயங்களுக்கு தாங்கள் உரையாடக்கூடிய அல்லது தாங்கள் விடைய தாங்களுக்கு ஏற்றவாறு உரையாடக்கூடிய ஒரு பொருத்தமான ஒருவரை அவர்கள் அணுகுவார்கள். அல்லது செல்வாக்கு செலுத்தக்கூடிய, வடகிழக்கில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒருவர், அது யாராகவும் இருக்கலாம், அவரோடு தான் உரையாட விரும்புவார்கள். அந்த அடிப்படையில் கடந்த காலத்தில் சுமந்திரன் தொடர்பாக அப்படியான பார்வைகள் இருந்திருக்கும். என்றால் அவர்தான் சம்பந்தனுக்கு அடுத்த ஒரு தமிழ் தமிழ் மக்களை வழிநடத்துகின்ற ஒரு அல்லது செல்வாக்கு செலுத்துகின்ற ஒரு தலைவர். ஆனால் அந்த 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 விடயம் இப்பொழுது இல்லாமல் போய்விட்டது. இந்த நிலையில் மீண்டும் தன்னை அரசியலில் தகவமைப்பதற்கு அல்லது முன்னிறுத்துவதற்கு அவர் வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கிறார். இது ஒன்று. இரண்டாவது, பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை நீங்கள் பார்க்கலாம். ஆரம்பத்தில் உடனடியாகவே இதை கடுமையாக எதிர்த்தவர் சுமந்திரன் வெளி பொது வெளிகளில். அப்பொழுது அவர் அதற்கு சொன்ன விஷயம், இது மஹிந்த ராஜபக்ச இதற்கு பின்னால் இருப்பதற்கு இருக்கக்கூடும், மஹிந்த ராஜபக்சேக்களுக்கு உயிரூட்டுகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இதை சந்தேகிக்க வேண்டி இருக்கிறது என்ற அடிப்படையில் தான் அவர் கருத்துக்களை கூறியிருந்தார். இப்பொழுது கோமாளி கூத்து என்று சொல்லுகிறார். இந்த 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 ரெண்டு விடயத்தையும் நீங்கள் பார்க்கின்ற அதே வேளை மூன்றாவது ஒரு விடயம் இருக்கிறது. தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்ற ஸ்ரீதரன், அதே நேரம் ஸ்ரீதரனுக்கு ஆதரவான, அதாவது கடந்த அந்த அந்த தமிழ் தமிழரசு கட்சி தேர்தலின் பொழுது சுமந்திரனை தோற்கடிப்பதில் முக்கியமாக செயல்பட்ட சிலரும் இப்பொழுது தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை ஆதரித்து பேசி வருகின்றார்கள். முக்கியமாக ஸ்ரீதரன் ஆதரிக்கின்றார். எங்களோடு எங்களோடு மேற்கொண்ட கலந்துரையாடலின் பொழுதும் அவர் தன்னுடைய கருத்துக்களை கூறியிருக்கிறார். நாங்கள் நடத்திய கூட்டங்களில் பங்கு கொண்டு தன்னுடைய கருத்துக்களை கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இப்பொழுது தமிழரசு கட்சிக்குள் மட்டுமல்ல, தமிழரசு கட்சிக்கு, அதாவது தமிழ் தேசிய அரசியல் பரவில் தான் தீர்மானகரமான ஒரு சக்தி என்பதை காண்பிக்க காண்பிக்க வேண்டிய ஒரு தேவை, நிர்பந்தம் சுமந்திரனுக்கு. அந்த வகையில் தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை எதிர்த்து அந்த எதிர்த்தல் என்ப என்பதே சரியானது என்பதை நிறுவுவதன் மூலம் மீண்டும் தன்னை அரசியலில் தகவமைத்துக் கொள்ளலாம், முன்னிறுத்திக் கொள்ளலாம், தானே ஒரு சக்தி வாய்ந்த நபர், தானே தீர்மானகரமான முடிவுகளை எடுக்கக்கூடிய நபர் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை இப்பொழுது அவர் தேடுகிறார். அதுக்கு இந்த பொது வேட்பாளரை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று பார்க்கின்றார். அதனால் அதன் காரணமாகத்தான் அதிகம் உணர்ச்சி வசப்படுகின்றார். நீங்கள் பார்க்கலாம், அந்த கூட்டத்தில் வழக்கத்துக்கு மாறாக மிகவும் ஆக்ரோஷமாக பேசிய பொழுதுதான் நீங்கள் சொன்னது போன்று இந்த கோமாளி கூத்து என்ற போன்ற சொற்களை அவர் பயன்படுத்தி இருந்தார். கடந்த பதினைந்து வருட காலமாக சுமந்திரன் தலைமையில் மேற்கொண்ட எந்த ஒரு விடயமும் வெற்றியளிக்கவில்லை. அப்படி அப்படி பார்க்க போனால் கடந்த பதினைந்து வருட காலமாக அரசியல் தீர்மானம் எடுக்க வேண்டிய தருணங்களில் பொருத்தமற்ற தீர்மானங்களை எடுத்து அல்லது முன்னோக்கி பயணிக்க வேண்டிய நேரங்களில் அந்த ஒரு தந்திரோபாயமான முடிவுகளை எடுப்பதில் தவறிழைத்து தீ அரசியல் தீர்வு ஒன்று ஒன்று கிடைக்காவிட்டால் அரசியலிருந்து விலகு வண்ணம் இருப்பதாக கூறிக்கொண்டிருந்த அவர் கடந்த பதினைந்து வருடங்களாக மேற்கொண்ட கோமாளி கூத்துக்களின் விளைவுதான் இப்பொழுது அந்த கோமாளி கூத்துக்களை சரி செய்வதற்காக ஒரு ஒரு காத்திரமான தீர்மானகரமான கால பொருத்தம் கருதிய ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய நிர்பந்தம் தமிழ் சிவில் சமூக அமைப்புகளுக்கும் புத்திஜீவிகளுக்கும் ஏற்பட்டிருக்கின்றது என்றுதான் நாங்கள் குறிப்பிட்டோம்.
இப்போது தமிழரசு கட்சியின் விவகாரம் நீதிமன்றத்தில் வழக்காக இருக்கின்றது. அவை தொடர்பில் கதைப்பதற்கு கதைக்க முடியாது. ஆனால் கதைப்பதை நாங்கள் தவிர்த்தாலும் அப்போது தெரிவு செய்யப்பட்ட தலைவராக திரு ஸ்ரீதரன் இருக்கின்றார். ஆனால் அவர் தன்னுடைய பதவியை துறக்க தயார், முதல் முதன் முறைப்படி மீண்டும் அந்த தேர்தலை நடத்துவோம் என்கின்ற ஒப்புதல்களை வழங்கியிருக்கின்றார். இங்கு இன்னும் ஒரு விடயம் அவதானிக்க வேண்டியிருக்கின்றது. சரிபிழைக்கு அப்பால் ஸ்ரீதரன் அவர்கள் வெளிநாட்டு பயணம் ஒன்றில் இருக்கின்றார். தமிழரசு கட்சியின் காரியாலயத்தில் யாழ்ப்பாணத்திலே சஜித் பிரேமதாஸ் அனுரகுமார திசாநாயக்கவோடு கலந்துரையாடல் இடம்பெறுகின்றது. அங்கு தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய மாவை சேனாதிராஜா, அதே போன்று அங்கு துணைத் தலைவர் சி வி கே சிவஞானம் போன்றவர்கள் இருக்கின்றார். ஸ்ரீதரன் இல்லாத சூழ்நிலையில் இவர்கள் கதைப்பதற்கு திட்டமிட்டார்களா அல்லது ஸ்ரீதரனை தவிர்த்து கதைப்பது நல்லது என்று நினைத்தார்களா? இதில் ஏதாவது உள்ளார்ந்த அரசியல் இருக்கின்றது?
உண்மையில் சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து அது அது ஒரு அதை ஒரு நான் பெரிய ஒரு ஒரு ஆச்சரியமான விஷயமாக கருதவில்லை. ஏனென்றால் அண்மை காலமாக இந்த தேர்தல் தேர்தல்
ஆனால் ஸ்ரீதரன் அவர்களுடைய ஒரு கூற்றை குறிப்பிடுகின்றேன். அவர் பிரான்சில் மக்களை சந்தித்த போது கருத்தை கூறியிருக்கின்றார். கடந்த காலங்களில் தமிழரசு கட்சியின் காரியாலயம் தெரியாத இரண்டு அரசியல் தலைவர்களுக்கு இப்போதுதான் எங்களுடைய காரியாலயங்களினுடைய முக்கியத்துவம் உணரப்படுகின்றது என்றால் தமிழ் மக்களுடைய பெருமதி இப்போது அவர்களால் உணரப்படுகின்றது. இந்த இடத்தில் நாங்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும், பொது வேட்பாளர் தான் எங்களுடைய முடிவு என்று ஸ்ரீதரன் பிரான்சில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுவும் ஒரு மேலதிக தகவலாக உங்களிடம் கூறுகின்றேன்.
அடிப்படையில் உண்மையில் ஸ்ரீதரன் அந்த கூறுகின்ற அந்த விடயத்தில் ஒரு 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 கனதியான க பொருள் உண்டு. அதை அதை மறுதளிக்க முடியாது. ஏனென்றால் அண்மை காலமாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று கடந்த பதினைந்து வருடங்களாக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும். அதாவது தமிழ் பொது வேட்பாளரை ஏன் நிறுத்துவதென்றால் தென்னிலங்கை வேட்பாளர்களை வேட்பாளர் ஒருவருக்கு வாக்களிப்பது ஏன் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற கேள்விக்கு பதிலில்லாத சூழலில் தான் அதற்கான அதற்கான அரசியல் பதில் தான் இந்த தமிழ் பொது வேட்பாளர். அதை என்ன நிலைப்பாட்டை வைப்பது, என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்னிறுத்துவது, அது நாங்கள் கலந்துரையாடி அரசியல் கட்சிகளும் சிவில் சமூகம், அதாவது இதை கொள்கை நிலையில் ஏற்றுக்கொள்கின்ற அரசியல் கட்சிகளும் சிவில் சமூகம் இணைந்து கலந்துரையாடி அதை அது பொருத்தமான நேரத்தில் அது அது வெளிப்படுத்தப்படும். அது வேறு விடயம். ஆனால் இந்த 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 தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துகின்ற விடயம் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு பேசுபொருளாகி இருக்கின்ற அதே வேளை அதை செயற்பாடு நடைமுறைப்படுத்துவதற்கான செயற்பாடுகளும் வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற ஒரு சூழலில் தான் சஜித் பிரேமதாசா தமிழரசு கட்சி அலுவலகத்துக்கு வந்து செல்லுகின்றார். அதே நேரம் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு சந்திப்புகளை மேற்கொண்டிருந்தார். அதே போன்று அனுரகுமார ஒவ்வொரு அரசியல் கட்சிகளின் தலைவர்களையும் வீடு தேடிச் சென்று, பலரை வீடு அவர் அவர்கள் பொதுவாகவே வீடுகள் தேடி செல்லுவது வழக்கம், வீடுகள் தேடி வீடு தேடி சென்று இந்த சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கிறார். இது பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு ஏற்படுத்திய ஒரு அதிர்வலையின் அதிர்வலையின் பிரதிபலிப்பு தான்.
ஆகவே இந்த விடயம் முன்னெடுக்கப்படுவதில் அவர்கள் அச்சம் கொள்கின்ற காரணத்தினால் இந்த முன்னெடு முன்னெடுப்பை எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் தடுத்து நிறுத்த முடியுமா அல்லது திசை திருப்ப முடியுமா என்று அவர்கள் சிந்திப்பதன் விளைவுதான் இப்பொழுது இந்த அரசியல் கட்சிகளின் தலைவர்களை வீடு தேடி சென்று கலந்துரையாடுகின்ற ஒரு வேலைகளை செய்கின்றார்கள். அது தமிழ் இந்த தேர்தலை பொறுத்தவரை, இந்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுடைய வாக்குகள் எந்த அளவு தீர்மானகரமான வாக்குகள், அது உண்மையில் இரண்டாயிரத்தி பதினைந்திலும் தீர்மானகரமான வாக்காகத்தான் இருந்தது. அப்பொழுது அதை சரியாக கையாளவில்லை, அது வேறு விடயம். இப்பொழுது இந்த அது அந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தை விடவும் இது ஒரு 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 நெருக்கடி மிக்க தேர்தல். ஏனென்றால் தென்னிலங்கை மிகவும் பெரிய பாரிய அளவில் குழப்பமடைந்திருக்கு, கட்சிகள் பிளவடைந்திருக்கின்றன. ஒரு ஒரு மஹிந்த ராஜபக்ச ராஜபக்ச முகாம் மூன்று அல்லது நான்கு கூறுகளாக உடைவுற்றிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி ஒரு ஒரு ஆசனத்தை கொண்டிருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கே என்பவரை மட்டுமே நம்பியிருக்கிறது. உடைத்துக் கொண்டு சென்ற சஜித் பிரேமதாசாவோடு எவ்வளவு பேர் நிற்பார் நிற்க மாட்டார் என்றெல்லாம் பல பல்வேறு பல்வேறு ராஜதந்திர அல்லது பல்வேறு பல்வேறு அரசியல் நகர்வுகள் கூட்டுக்களை ஏற்படுத்துகின்ற முயற்சிகள் எல்லாம் இந்த இந்த இன்னும் ஒரு சில இந்த இரண்டு மாதங்களுக்குள் நடைபெறலாம். பல நாங்கள் எதிர்பாராத வித உடவுகள் எல்லாம் ஏற்படலாம். ஏனென்றால் இந்த தேர்தலை அடிப்படையாகும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தமிழ் மக்களுடைய வாக்குகள் மிக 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 தீர்மானகரமானது. அதை ஒரு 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 மிகவும் புத்தி சாதுரியமாக தூர நோக்கோடு தம் நாங்கள் ஒரு தேசம் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில், அதே நேரம் இலங்கை தீவில் யுத்தம் முடிவுற்றிருந்தாலும் தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாஷைகள், தேசிய பிரச்சினை, தமிழ் மக்களுடைய
ஆனால் சுமந்திரன் இன்னும் ஒரு கருத்தையும் அதில் குறிப்பிடுகின்றார் ஜெயச்சந்திரன் அவர்களே, அதனையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. நாங்கள் ஒரு மக்க ஒரு மக்களாக எங்கள் மக்களின் ஆணை எழுபது வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அதிகார பகிர்வுக்கானது என்பதை இனியும் நிறுவ தேவையில்லை, அது நிறுவியாயிற்று, அவற்றை பற்றி இனி தேவையில்லை என்று இன்னும் ஒரு கருத்தையும் கூறுகின்றார். சமஷ்டி தொடர்பிலும் அவர் கூறுகின்றார்.
சுமந்திரனை பொறுத்தவரையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை எதிர்த்தல் என்ற அடிப்படையில் அவர் இந்த கருத்துக்களை கூறுகிறார். மற்றும்படி அவர் அவருடைய வாதம் ஒரு மிகவும் பலவீனமானது. அதாவது இப்பொழுது அவர் கூறுகின்ற அந்த விடயத்தை எடுத்துக்கொண்டால், ஆணை கடந்த எழுபது வருட காலமாக மக்கள் ஆணை வழங்கி வருகின்றார்கள், ஆகவே புதிதாக ஒரு ஆணையை பெற வேண்டிய தேவையில்லை. இப்பொழுது ஆணை பெறுவது மட்டுமல்ல இங்குள்ள விடயம். இது சம்பந்தமாக சிவில் சமூகம் பிரதிநிதிகள் அவரை சந்தித்த பொழுது இந்த விடயத்தை தெளிவாக அவருக்கு சுட்டிக்காட்டியிருந்தார். அவரும் அப்பொழுது அது அதில் அதில் அதை தர்க்க தர்க்க ரீதியாக அதில் உள்ள நியாயங்களை புரிந்து கொண்டிருந்தார். ஆனால் இப்பொழுது அதை எதிர்ப்பதற்காக பேசுகின்றார். இங்கே பிரச்சனை இலங்கை தீவை பொறுத்தவரையில் இப்பொழுது நீங்கள் பிரதான வேட்பாளராக இருக்கின்ற அனைவர் எவராகவும் இருக்கலாம், பிரதான விடயமாக இலங்கை தீவில் பிரச்சனையாக பொருளாதார பிரச்சனை தான் முன்னிலைப்படுத்தப்பட்டது. இலங்கை தீவு இப்பொழுது மீண்டும் மீண்டெழுவதற்கு பொருளாதார ஸ்திரத்தன்மை முக்கியம்.
தேசிய இன பிரச்சினை என்று ஒன்று இருப்பதை எந்த ஒரு ஒரு வேட்பாளரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. தேசிய இன பிரச்சினை, அதே பதிமூன்றாவது சட்டத்தை பற்றி பேசுவது, அது அரசியலமைப்பில் இருப்பது இருக்கின்ற விடயம். அதை பற்றி பிரத்யேகமாக பேசுவதற்கு யாரும் வாக்குறுதிகள் வழங்க வேண்டிய தேவையில்லை. ஒரு நாட்டினுடைய அரசியலமைப்பில் இருப்பதை அமுல்படுத்துவதற்கு வாக்குறுதிகள் தேவையில்லை. அதை யாரும் அவர் விரும்பினால் அமுல்படுத்தி விட்டு போகலாம். நாங்கள் இப்பொழுது சொல்வது அரசியலமைப்பில் இருக்கின்ற விஷயங்களை. அரசியலமைப்புக்குள் என்ன என்ன மாதிரியான விடயங்கள் தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்காக உள்வாங்கப்பட வேண்டிய விஷயங்களை பற்றி தான் நாங்கள் பேசுவோம். ஒற்றையாட்சி முறைமை மறுதளிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். அந்த விடயங்கள் இப்பொழுது பேசுபொருளாக இல்லை. அது பேசுபொருளாக இருக்க வேண்டிய தேவையும் இல்லை என்பதுதான் தென்னிலங்கை ஆட்சியாளர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. முக்கியமாக கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்த தொடர்ந்து அவர் எவ்வாறான கருத்துக்களை கூறினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இலங்கையில் தமிழ் மக்களுக்கு என்று ஒரு பிரச்சனை இல்லை, இங்கே இருப்பது பொருளாதார பிரச்சனை என்றுதான் அவர் கூறினார். இப்பொழுது பொருளாதார ரீதியாக வங்குரோத்து நிலையை இலங்கை தீவு அடைந்த பின்னர் அனைவருமே கோட்டாபய ராஜபக்ச சொல்லுவதை தான் வேறு வேறு சொற்களில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். கோட்டாபய ராஜபக்ச பொருளாதார வங்குரோத்து நிலைக்கு முன்னர் சொன்ன விடயம், ஏனென்றால் அதுதான் இலங்கை தீவினுடைய நிகழ்ச்சி நிரல் என்பது அவருடைய நிலைப்பாடாக இருந்தது. இப்பொழுது அதை பொருளாதார ரீதியாக வங்குரோத்து நிலையில் இருக்கின்ற பொழுது அதை சாதகமாக கொண்டு அனைவருமே அதையே பேசுகிறார்கள். இப்பொழுது இந்த தேர்தலை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் பிரத்யேகமாக தங்களுக்காக பேச வேண்டியிருக்கிறது இல்லை. இலங்கை தீவில் பொருளாதார பிரச்சினை பொருளாதார பிரச்சினை அது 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 காலத்துக்கு காலம் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுவது அது வேறு விடயம். இப்பொழுது தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பற்றி யார் பேசுவதென்றால் தமிழ் மக்கள் தான் பேச வேண்டும். ஆகவே தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு ஒரு பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு தமிழ் மக்களுக்கு தேவைப்படுகிறது. அதே நேரம் சுமந்திரன் ஆணையை பற்றி பேசினாலும் கடந்த பதினைந்து வருட கால அரசியல், அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதில் யுத்தம் முடிவிட்டதன் பின்னரான காலப்பகுதியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மட்டுமே தமிழ் மக்களின் ஒரே ஒரு தலைமையாக இருந்தது. ஆனால் இன்று நிலைமைகள் தமிழ் தேசியத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு பத்து கட்சிகள் வ அளவுக்கு சிதறி போயிருக்கிற ஒரு சூழல் இருக்குது. மக்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கிறார். மக்களை சிதறடித்ததில் இந்த இந்த கடந்த காலங்களில் சம்பந்தன், சுமந்திரன் போன்றவர்களுடைய தீர்மானங்களே பிரதான காரணமாக இருக்கிறது. கடந்த உள்ளூராட்சி தேர்தலை காரணம் காட்டி, உள்ளூர் அதாவது நடக்க முடியாத ஒரு உள்ளூர் நடக்காத உள்ளூராட்சி தேர்தலை காரணம் காட்டி தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வெளியேறியதுக்கும் இவர்களே காரணம். இவ்வாறு தாங்கள் பிளவுற்று மக்களை பிளவுபடுத்தி இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் எதிர்காலத்தை ஒரு சூனிய நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிற சூழலில் தான் தமிழ் மக்கள் தங்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு, தங்களுடைய நிலைப்பாடுகளை சொல்லுவதற்கு தமிழ் மக்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இது ஆணை பெறுவது பற்றிய பிரச்சனை மட்டுமல்ல, சிதறி போயிருக்கிற மக்களை ஒன்றுபடுத்துவது, சிதறி போயிருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றுபடுத்துவது.
சில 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 வேளைகளில் நீங்கள் நீங்கள் குறிப்பிடுவது போன்று சிதறி போய் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியலை ஒன்று சேர்த்து விடுவீர்கள் என்கின்ற அச்சம் சிவில் சமூகத்தின் மீது, அந்த வேலையை சிவில் சமூகம் செய்து விடுவார்களோ என்கின்ற அச்சம் சுமந்திரனிடம் அடிப்படையில் எழுந்துவிட்டது.
இல்லை, இதை அந்த நான் இதை இதை வந்து ஒரு அரசியல் ரீதியாக பார்ப்பதாக இருந்தால் உண்மையில் நீங்கள் இந்த தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றை எடுத்து நோக்கினால் ஜி ஜி பொன்னம்பலம் தவறான பாதையில் செல்லுகிறார் என்ற அடிப்படையில் தான் எஸ் ஜே வி செல்வநாயகம் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியை உருவாக்கினார். அதாவது ஒன்று ஒன் இருக்கின்ற ஒன்று சரியான பாதையில் செல்லவில்லை, இருக்கின்ற ஒன்று சரியான தீர்மானகரமான முடிவுகளின் அடிப்படையில் பயணிக்கவில்லை என்ற அடிப்படையில் தான் புதிய புதிய மாற்றங்கள் தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் நிகழ்ந்தன. மிதவாத தலைமைகள் இந்த விடயத்தை சரியாக முன்கொண்டு செல்லவில்லை அல்லது ச அல்லது தளம்பல் போக்கை காண்பிக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் தான் இளைஞர்கள் இந்த அரசியலின் அரசியலை தங்களுடைய கட்டுப்பாட்டுகள் கொண்டு வருகின்ற ஒரு சூழல் உருவாகியது. அது பின்னர் பல இயக்கங்களாக தோற்றம் பெற்றது. பின்னர் தமிழீழ விடுதலை புலிகள் என்ற ஒரு பெரிய இயக்கமாக அது பரிணாமம் பெற்றது. யுத்தம் அது அது இரண்டாயிரத்தி ஒன்பதில் யுத்த ரீதியாக அதில் ஒரு முற்றுப்புள்ளி ஏற்பட்டாலும் கூட தமிழ் தேசிய அரசியல் என்பது முற்றுப்புள்ளி, அது அதற்கு முற்றுப்புள்ளி கிடையாது. ஆகவே அதற்கு முற்றுப்புள்ளி எப்பொழுது வரும் என்றால் இந்த தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து முற்றிலுமாக இந்த தமிழ் கட்சிகள் விலகி கொண்டு ஒரு வெறுமனே ஒரு கோஸ் வெறுமனே கோஷங்களை தமிழ் மக்கள் முன்னால் வைத்துக் கொண்டு தங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப ஒரு சுயநல நிகழ்ச்சிகளில் அரசியலை செய்கின்ற ஒரு சூழல் உருவாகின்ற பொழுது நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு தலைமை என்று ஒன்று இல்லாமல் அப்பொழுது இந்த அரசியல் வெறும் ஒரு கோஸ் சுலோகங்களாக மாறி. ஆகவே அந்த நிலையை மாற்றியமைப்பதற்கு இந்த இந்த நாங்கள் இப்பொழுது பற்ற வைக்கின்ற இந்த தீ ஒரு புதிய அரசியல் பாய்ச்சலை தமிழ் சூழல் உருவாக்கிவிடும். அப்படி உருவாகுவது அச் தங்களுக்கு சிக்கலானது. அப்படி உருவாக்கிவிட்டால் தங்களுடைய இருப்பு கேள்விக்குள்ளாக்கிவிடும் என்று கருதுபவர்கள் எல்லோருமே இப்பொழுது அச்சம்தான் கொள்ளுகிறார்கள். அந்த அச்சம் சுமந்திரனுக்கு ஏற்பட்டிருக்கலாம்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பொது வேட்பாளருடைய முக்கியத்துவமும் தமிழ் தேசிய அரசியலின் எதிர்காலமும் சிவில் சமூக கட்டமைப்புகளினுடைய முக்கியத்துவமும் தொடர்பிலான கருத்துக்களை udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வோம்.
வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.